பேரறிஞர் அண்ணாவின் 46வது நினைவு நாளான இன்று சென்னையில் உள்ள அவரது நினைவிடத்தில் திமுக தலைவர் கருணாநிதி உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 46வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகையிலிருந்து பேரணியாக புறப்பட்ட திமுகவினர் மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணாவின் நினைவிடத்திற்கு சென்றடைந்தனர். பேரணியில் கலந்து கொண்ட திமுக தலைவர் கருணாநிதி, பொருளாளர் மு.க. ஸ்டாலின், செயலாளர் க. அன்பழகன் உள்ளிட்ட பலரும் அண்ணாவின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். அண்ணா நினைவு தினத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் அவரது உருவப்படத்திற்கு பலரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர்.